உங்கள் வாழ்க்கையில் எதையுமே கொண்டு வரல, எதையுமே திருப்பி கொண்டு போகிறதுக்கு. ஆனால் ஒரு விஷயம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்த உடம்பு மட்டும்தான். நம்ம சாகும்போது நம்ம கூடவே வந்துடக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த உடம்பு மட்டும்தான். அப்போ இந்த உடம்பை நம்ம எப்படி கவனமாக பார்த்துக்கணும்? இது எத்தனை பேர் செய்கிறோம் யோசிச்சு சொல்லுங்கள். என் கூட வேலை செய்கிற ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது, அப்படின்னு இல்லை, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா, ஆணோ பெண்ணோ அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, எப்பா உடம்ப நல்லா பார்த்துக்க வேண்டியதானப்பா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஜி இதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, இதுக்கப்புறம் என்ன ஜி இருக்குது, அப்படியே விட்டுற வேண்டியதுதான் அப்படின்ற வார்த்தை சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறது அவங்களுடைய முட்டாள்தனமும் அவங்களுடைய சோம்பேறித்தனமும் தான் நான் சொல்லுவேன். உடம்ப வந்து நம்ம சாகிற வரைக்கும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். நமக்கு நம்ம இறைவனான நம்மளுடைய அப்பாவும் அம்மாவும் கொடுத்த இந்த உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. அதே மாதிரி நம்ம எப்பயுமே நீட்டாக இருக்கணும். நல்ல ஒரு வயசானாலும் நம்ம இளமையாக இருக்கணும். இது இளமை, வயசு, முதிர்ச்சி இதெல்லாமே நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம உடம்ப கேர் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அடிப்படையில் மட்டும்தான் நம்ம உடலினுடைய அழகும் அதனுடைய இளமையும் இருக்குது. கெட்ட பழக்கங்கள், நிறைய தவறான பழக்க வழக்கங்கள், நல்ல சிந்தனை இல்லாத ஒரு தன்மை விரைவிலேயே உங்களை முதிர்ச்சியான தோற்றத்துக்கு கொண்டு போயிடும். ஆனால் நல்ல விஷயங்களை சிந்திக்கிறீங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, நல்ல பழக்க வழக்கங்களில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு என்றைக்கும் இளமையாக தான் இருக்கும். இது நிறைய பேர் நீங்கள் வந்து லட்சத்தில் ஒருத்தர், ஆயிரத்தில் ஒருத்தர், 10,000த்தில் ஒருத்தர் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி உடலை நல்லா பேணி காக்கக்கூடியவங்க இருக்காங்க. வள்ளலார் கூட சொல்லியிருக்காங்க, உடம்பை வளர்த்தேன் உயிர் வாழ்ந்தேனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய உடம்பு தான் கோவில், அதில் உறையக்கூடிய உயிர் தான் கடவுள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ உடம்பினுடைய அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து தவறாக ஒரு என்றைக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக நல்ல நல்ல சிந்தனையில் இருக்கக்கூடிய இது எனக்கு ஓகேங்களா இருக்கக்கூடிய என்ன ரொம்ப ஈஸியாக தவறான வார்த்தைகளில் வந்து கமெண்ட் ஏதாவது பண்ணுறாங்க. அது ரொம்ப ஒரு எனக்கு வேதனைக்கார விஷயம் இல்லை, ஏன்னா நான் கடந்து போயிடுவேன். இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது இதுக்கு வந்து ஃபேமிலி இழுக்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்கும்போது அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. உங்களுடைய வளர்ப்பு சரியில்லை, நீங்கள் உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லை. அதனால தான் ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவங்களுடைய குறையே இல்லாதவங்க கிட்ட கூட குறைய கண்டுபிடிச்சி அந்த குறைய பரிகாசம் பண்ணி மற்றவங்களும் அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற விதமாக ஒரு பொதுவெளியில் ஒரு விஷயத்த பேசுகிறதாகவோ இல்லை கமெண்ட்டாக பதிவு பண்ணுறதாகவோ இருக்கும். இதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இது அதுதான் உங்களுடைய எண்ணம். ஸோ இந்த மாதிரி சிந்தனைகளை விட்டுட்டு நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நான் ஏன் இந்த விஷயங்கள், இந்த வீடியோஸ்லாம் பண்ணுறேன் அப்படின்னா, என்னன்னா செல்ஃப் என்கேஜாக வச்சுருக்கேன். இதை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்நேரமும் ஓடிக்கிட்டு இருக்க நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயம், இதில் சம்பாரிச்சு தான் நான் சாப்பிடணுங்கிற நிலமையில என் பெற்றோர்கள் என்னை வைக்கல. என்னை வந்து எப்படி எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் நான் என்னால் உழைத்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாதுங்கிறது தான் என் பெற்றோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம். நான் அதான் ஃபாலோ பண்ணுவேன். நான் அதுதான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, என்னுடைய சந்ததிகளுக்கு, என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். உழைக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், எந்த சூழ்நிலையிலையும் நேர்மை தவறக்கூடாது. இப்படி தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ நீங்கள் உங்களோட பார்வைக்கு நான் தவறானவளாக தெரிகிறேன் அப்படின்னா, அது நீங்கள் வளர்ந்த சூழ்நிலையும் உங்கள் பெற்றோர் உங்களை வளர்த்த விதமும் உங்களுடைய அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நேற்று ஈஸியாக ஒரு வார்த்தை ஊர் மேயிறாங்க அப்படின்ற வார்த்தை வந்து, ஊர் மேயறதுன்னா என்ன? இப்படி வீடியோ போட்டு நான் இதில் எவ்வளோ நேர்மையாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் வந்து நான் எதுவுமே நான் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. ஈவன் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, என்னோட இப்போ பழைய அக்கௌண்ட்டில் கூட நிறைய வீடியோஸ் இருந்தனால அதில் ஏதாவது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க, 3 மாதத்துக்கு ஒருக்க ஒரு கணிசமான தொகை வந்து அந்த ஃபேஸ்புக்கிலேருந்து எனக்கு கிடச்சிது. இப்போ எனக்கு அதுவுமே கிடையாது. நான் எனக்கான ஒரு வேலையை என்கேஜாக நான் செய்துட்ருக்கேன். இதன் மூலம் நாளைக்கு அது எனக்கு பலன் கொடுக்கும்னா அது நான் செய்கிற ஆரோக்கியமான விஷயமா தான் இருக்க முடியுமே தவிர தப்பான விஷயமா இருக்காது. கண்டிப்பாக 3 வருஷமோ 4 வருஷமோ இந்த அக்கௌண்ட்ல இருந்தும் எனக்கு பணம் வரும், வரட்டும். இது நான் செய்யக்கூடிய ஒரு வேலை விரயமாக போகாம ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பொருளாக மாறி எனக்கே திருப்பி கிடைக்குதுன்னா நான் சரியான பாதையில் பயணிக்கிறேங்கிறதா அர்த்தம். ஸோ அப்படி தான் இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட நின்று பேசுறதுக்கே தகுதி இல்லாத ஒரு முகம் தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து அனாவசியமான பதிவுகளை போடுறது, உங்களை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே யாரும் எந்த ஒரு விளம்பரத்துக்காகவும் எந்த ஒரு தவறான செயல்களுக்காகவும் பொது வெளியில் வீடியோ போட்டு செய்ய மாட்டாங்க. இதுவே என் சொந்தத்துல இருந்தோ இல்லை யாரோ என்ன தெரிஞ்சவங்கள்ல இருந்தோ வந்துச்சு அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் யார் வாழ்க்கையும் கெடுக்கலை, யாரோட காசையும் அழிக்கலை. என்னால் என்ன முடியுமோ என் வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக நான் எப்படி உருவாக்க முடியுங்கிற பேசிக்கான விஷயங்களை கற்றுக்கிட்டு நான் என்ன நீட்டாக வச்சுக்கணும், என்னுடைய உடலை நான் ஒழுக்கமாக வச்சுக்கணும், என்னோட பழக்க வழக்கங்கள் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற விதமாக மட்டும்தான் நான் வாழ்கிறேன். இது உங்களோட பார்வைக்கு தவறாக இருந்தால் மாற்றிக்க வேண்டியது நீங்கள் தானே தவிர நான் கிடையாது. எனக்கு தாவணி போடுற வயசு கிடையாது தான். ஆனால் இன்றைக்கும் நான் தாவணி போடுற வயசில் இருக்கிற ஒரு பெண்ணை போல் என்னுடைய ஹெல்த்தை வச்சுருக்கேன்னா அது என் நல்ல பழக்க வழக்கத்துக்கும் என் ஒழுக்கத்துக்கும் கிடைத்த பரிசு.
ஸோ முடிஞ்சா நீங்களும் நல்லபடியா இருக்க பாருங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்க. மகிழ்வோட இருங்க. இல்லையா உங்க வேலையை பார்த்துட்டு வழக்கம் போல தூங்கிட்டு, உங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்களே நிறைய இருப்பாங்க. அவங்கள போய் பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க தொலைபேசி நம்பரை கொடுத்துட்டு நீங்க யாரு என்னங்கிறத சொல்லிட்டு என்கிட்ட வந்து என்ன பேசணுமோ அதை பேசுங்க. நான் பதில் சொல்றேன்.